Smart திரை நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். நடிகை சமந்தாவும் தெலுங்கு நடிகரான நாக சைத்தன்யாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணத்தினால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இப்போ நடிகர் நாக சைத்தன்யாவுக்கு நடிகை சோபிதா துலிபாலா கூட நிச்சயதார்த்தம் ஆகியிருக்கு. நடிகை சமந்தாவும் நடிகர் நாக சைத்தன்யாவும் பிரியறதுக்கு ஆந்திராவின் முன்னாள் முதல் மந்திரி மகன் தாரக ராமராவ் தான் காரணம்னு தெலுங்கானா பெண் மந்திரி கொண்டா சுரேகா குற்றம் சாட்டியிருக்கிறது தெலுங்கு பட உலகத்துல இப்ப பரபரப்பா இருக்குது. இந்த மந்திரி பேசினதுக்கு நடிகர் நாகார்ஜுனா, நடிகர் சிரஞ்சீவி, நடிகர் நாக சைத்தன்யா, நடிகர் ஜூனியர் என்டிஆர், நடிகர் ராம்கோபால் வர்மா, நடிகர் வெங்கடேஷ், நடிகர் அல்லு அர்ஜுன்னு நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நடிகை குஷ்பு அவர்களும் அந்த பெண் மந்திரிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க வெளியிட்ட பதிவுல என்ன இருக்குன்னா, இரண்டு நிமிஷம் புகழுக்காக மனிதாபிமானம் இல்லாதவங்க மட்டும்தான் இப்படி பேசுவாங்க. இங்க ஒரு பொண்ணுக்கு நடந்த முழுமையான அவமானத்தை பாக்குறேன். கொண்டா சுரேகா அவர்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதெல்லாம் எங்க போச்சு? பொறுப்பான பதவியில இருக்கிறவங்க சினிமா துறையில இருக்கிறவங்களை பத்தி இப்படி ஆதாரம் இல்லாம பயங்கரமா கேவலமான அறிக்கைகளை எல்லாம் விடக்கூடாது. சினிமாவுல இருக்கிறவங்க இது மாதிரி அவதூறுகளை பார்த்து வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கு நீங்க திரையுலகினர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இந்தியாவுல ஜனநாயகம்ன்றது ஒரு வழி பாதை இல்லை. நாங்க உங்க அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுறதை தவிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்களை சமீபத்துல சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு தொடர்பா சமூக வலைதளத்துல கவி பேரரசு என்ன பதிவிட்டிருக்காருன்னா, முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சரை மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். அவரது அண்மை கால தொடர் வெற்றிகளுக்கு வாழ்த்து சொன்னேன். அமெரிக்கா முதல் அப்பல்லோ வரையில், பிரதமர் முதல் துணை முதலமைச்சர் வரையில், அமைச்சரவை மாற்றம் முதல் அரசியல் விமர்சனங்கள் வரையில் தாழ்பால் இல்லாத தமிழில் பல்வேறு எண்ணங்கள் பரிமாறிக்கொண்டோம். உற்சாகம் குறையாமல் உலாவாருங்கள் என்று வாழ்த்தி விடை கொண்டேன். முதலமைச்சர் வீட்டில் காஃபி நுரைகளுக்கு மேல் தெளிந்திருந்த டிகாஷன் இன்னும் நறுஞ்சுவையோடு நாக்கில் இருக்கிறது அப்படின்னு ஒரு பதிவிட்டிருக்காரு. நடிகர் சூர்யாவும் நடிகை ஜோதிகாவும் காதலிச்சு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு தியா அப்படின்ற ஒரு பொண்ணும் தேவ் அப்படின்ற ஒரு பையனும் இருக்காங்க. இவர்களின் மகளான Diya leading light the untold story of women behind the scene அப்படின்ற ஒரு ஆவணப்படத்தை இயக்கியிருக்காங்க. சினிமா துறையில திரைக்கு பின்னாடி இருக்கிற பெண்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனையை மையமா வச்சு இந்த ஆவண திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு சிறப்பு ஆவணப்படம், சிறந்த திரைக்கதை எழுத்தாளர் அப்படின்னு ரெண்டு விருதுகளும் கிடைச்சிருக்கு. இதனால மகிழ்ச்சியான ஜோதிகா அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன் மகளோட புகைப்படத்தோட சேர்ந்து ஒரு பதிவையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன இருக்குன்னா, பொழுதுபோக்கு துறையில் ஒளிப்பதிவு தொடர்பான பணியில் ஈடுபடும் பெண்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை ஆவணப்படமா எடுத்த ஒன்னு நினைக்கிறப்ப பெருமையா இருக்குதியா. இது மாதிரி தொடர்ந்து செயல்படு, இது போன்ற விஷயங்களை வெளியில கொண்டு வந்ததுக்கு நன்றி அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க.
தமிழ்ல வெளிவந்த இறுதிச்சுற்று திரைப்படத்தின் மூலமா பிரபலமானவங்க தான் நடிகை ரித்திகா சிங். இவங்க குத்துச்சண்டை பயிற்சி பெற்றவங்க. தொடர்ந்து ஆண்டவன் கட்டளை, சிவலிங்கா, ஓமை கடவுளே, கொலைன்னு நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. திரைக்கு வரவிருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் வேட்டையன் திரைப்படத்திலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. சமீபத்துல இவங்க கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்காப்பு கலைகளை கத்துக்கிறது அவசியம். இதன் மூலம் மன ரீதியா தைரியமா இருக்கலாம். எப்படிப்பட்ட நிலைமைகள் வந்தாலும் அதை தைரியமா ஃபேஸ் பண்ண முடியும். வாழ்க்கையில எப்பவாவது எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம். அதுல இருந்து தப்பிச்சுக்க நம்ம தயாரா இருக்கணும். அதனாலதான் நான் குத்துச்சண்டையும் கராத்தையும் கத்துக்கிட்டேன். குத்துச்சண்டை, கராத்தே பயிற்சிகள் செய்யற வீடியோக்களையும் சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதை பார்த்த நிறைய பேரு வீடியோக்களை சமூக வலைதளங்கள்ல பகிர வேணாம், உன்னை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரோ பயப்படுறாங்கிறதுக்காக வீடியோக்களை என்னால நிறுத்த முடியாது. நான் வெளியில போகும் பொழுது எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா யாரு வந்து உதவுவாங்க? என்னை நான் காப்பாத்திக்க தற்காப்பு கலை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா ஒரு மொழியில எடுக்கப்படுற திரைப்படம் வெற்றி திரைப்படமா அமைஞ்சதுன்னா அதை மற்ற மொழிகள்லையும் ரீமேக் செய்வாங்க. இது மாதிரி நிறைய படங்கள் ரீமேக் செய்யப்பட்டிருக்கு. இந்த வரிசையில நடிகர் சூரி அவர்கள் கதாநாயகனா நடிச்சு மே மாசம் திரைக்கு வந்து ஒரு வெற்றி திரைப்படமா அமைந்த கருடன் திரைப்படத்தை தெலுங்குல ரீமேக் செய்ய போறாங்களாம். இயக்குனர் துரை செந்தில்குமார் அவர்கள் கருடன் திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படத்துல நடிகர் சசிகுமார், நடிகர் சமுத்திரகனி, நடிகர் உன்னி முகுந்தன், நடிகை சிவதா, நடிகை ரோஷினின்னு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. படத்துல நடிகர் சூரி அவர்களின் நடிப்புக்கு நிறைய பாராட்டுகளும் கிடைச்சது. தெலுங்குல ரீமேக் ஆக போற இந்த படத்துல பெல்லம் கொண்டா ஸ்ரீனிவாஸ் கதாநாயகனாகவும் மற்ற கதாபாத்திரங்கள்ல நரா ரோஹித், மனோஜ் மஞ்சுன்னு நிறைய பேர் நடிக்க இருக்காங்களாம். படத்தை விஜய் கனகமெடல்லா டைரக்ட் பண்றாரு. பாலியல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருக்கிற நடன இயக்குனர் ஜானி தனக்கு இடைக்கால ஜாமீன் வேணும் அப்படின்னு ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. டெல்லியில நடக்கிற தேசிய விருது வழங்கும் விழாவுல விருது வாங்க தனக்கு இடைக்கால ஜாமீன் வேணும்னு மனுவுல குறிப்பிட்டிருந்தாரு. இவருக்கு ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைச்சிடுவாருன்னு காவல்துறையில இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. மனுவை விசாரிச்ச நீதிபதி வர்ற ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை ஜானிக்கு ஜாமீன் வழங்க உத்தரவிட்டிருக்காரு. வர்ற எட்டாம் தேதி டெல்லியில சிறந்த நடன இயக்குனருக்கான விருது கிடைக்க இருக்குது. திருச்சிற்றம்பலம் படத்துல வந்த பாடலுக்கு நடனம் அமைச்சதுக்காக ஜானிக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. இந்த விருதை வாங்குறதுக்காக தான் அவர் இப்ப ஜாமீன்ல வெளில வர்றாரு. ஹிந்தியில பிரபலமான நடிகரா இருக்கிறவர் தான் நடிகர் கோவிந்தா அவர்கள். இவர் வீட்டுல இருந்த துப்பாக்கியினுடைய விசை தவறுதலா இயக்கப்பட்டதுனால இவருடைய கால்ல துப்பாக்கி குண்டு பாய்ந்தது அங்கே பரபரப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட இவர் அபாய கட்டத்தை கடந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. துப்பாக்கியை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப தவறுதலா குண்டு காலில் பாஞ்சிட்டதா தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருந்தது. அவர் சிகிச்சையில இருந்ததுனால காவல்துறையினர் அவர்கிட்ட விசாரணை செய்யாம இருந்தாங்க. இப்ப அவர் உடல்நலம் தேறி இருக்கிறதுனால விசாரணையும் நடந்திருக்கு. துப்பாக்கி வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் இருக்கா, அது எப்படி வெடிச்சிச்சுன்னு நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அவர் கொடுத்த பதில்கள் எதுவுமே காவல்துறையினருக்கு திருப்தியா இல்லாததால அவருடைய மகள் கிட்டையும் விசாரணை நடந்ததா சொல்லப்படுது.